வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்னது? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு எல்லாம் சாயந்தரமா என்ன பண்ண போறீங்க? எதுக்கு பூஜை போட போறீங்க? ஆ, இன்னைக்கா நாளைக்கா?
நாளை.
நாளைக்கு என்னத்துக்கு பூஜை போட போறீங்க? ஆ, ஆயுதத்துக்கு பூஜை போட போறீங்களா? சரஸ்வதிக்கு பூஜை போட போறீங்களா? ஆ, சரஸ்வதிக்கு சரஸ்வதிக்கும் ஆயுதத்துக்கும் பூஜை போட போறீங்களா? சரஸ்வதி யாரு? யாரா சரஸ்வதி? இந்தியாவுடைய கல்வி கடவுளா? கல்வி கடவுளா? நீ இல்லைன்னு தலையாட்டினா அது அப்போ மற்றவங்க பார்ப்பாங்களும் பாப்பானா அடிமைகளும் சரஸ்வதி வந்து கல்விக்கு கடவுள்னு தான் சொல்லுவாங்க. நோட்டு புத்தகம் பேப்பரு எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடுவாங்க. சரியா? ஆனால் அந்த கல்வி கடவுள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் தான் வடநாடு மூலம் தற்குறி பூமியாக இருக்குது. ஓபி இபி ஓபி இபி எல்லாருமே என்னது, எல்லா நாடும் என்னது தற்குறி முண்டங்களாக இருக்கிறாங்க. அங்கே கல்விக்கு அதிபதி இருக்கக்கூடிய சரஸ்வதி இருக்கக்கூடிய ஊரில் அத்தனை பேருமே கை நாட்டு பெருவழியாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? சார் சரஸ்வதி சாமியை வந்துக்கிட்டு க கல்வி தெய்வம் வச்சுருக்காங்களா? ஆ, ஒரு கூந்தல் தெய்வமும் கிடையாது. இங்கே சரஸ்வதிக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. அதனால் தமிழ்நாடு கேரளாவும் என்னவா இருக்குது? நூறு சதவீதம் கல்வி அறிவு உடைய மாநிலம், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதா இப்போ இருக்குது. சரி, அடுத்து பின்னாடியே என்னத்தை கொண்டுட்டு வந்து ஆயுதம் பூஜை போட போகிறாங்க? ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை போட போகிறாங்க. இந்த ஆயுத பூஜைக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த கதையை இப்போ பார்க்கலாம். தஞ்சாவூர் தஞ்சாவூர்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? எங்கே இருக்குது? திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குல்ல தஞ்சை பெரிய கோயில். அந்த ஊரை ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சான், நாக்கிய மன்னன். அந்த பேர் என்னது? அந்த மன்னனுடைய பேர் என்னது? செங்கமல செங்கமல தாசன். செங்கமல தாசன் என்ன பண்ணிருக்கேன்? அவன் ஒரு ராஜா. எந்த ராஜா? தஞ்சாவூரை ஆண்ட ராஜா. சரியா? அவனை என்ன பண்ணிக்கான்? பீஜப்பூர் சுல்தானுடைய படைத்தலைவர் வெங்காஜி என்பானை வேண்டிக்கிட்டான். என்னன்னு சொல்றான்? வெங்காஜி வந்துக்கிட்டு, சார் என்னைய வையா அந்த தஞ்சாவூரை எப்படியாவது நான் அட்டாக் பண்ணணும், பிடிக்கணும், அதனால வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி போய் பீஜப்பூர் சுல்தானுடைய படைத்தலைவர்கிட்ட போய் வேண்டியிருக்கிறான். உடனே அங்கே இருக்கக்கூடிய பீஜப்பூர் சுல்தான் என்ன பண்றான்? வெங்காஜியும் வெங்கண்ணாவின் தூண்டுதலோட பேரை தஞ்சாவூர் மேல பயங்கரமா போர் எடுத்துக்கிட்டு வர்றான்டா. இன்னைக்கு தஞ்சாவூர்ல ஒட்டு மொத்தமா இந்த நாய்க்க மண்ணை செங்கல மன்னனை அதை தூக்கி கடாசிடுவோம் அப்படின்னு சொல்லி அவனை துரத்தி விட்டுட்டு நம்ம நான் தஞ்சாவூரை பிடிச்சிடலாம்னு சொல்லி அங்கே வந்து பயங்கரமா பெரிய குதிரையெல்லாம் அள்ளிக்கிட்டு வர்றான்டா. சும்மா வெறித்தனமா வந்துட்டு இருக்கான்டா. உடனே இவன் என்ன பண்ணியிருந்தான், வீதியில உறைஞ்சு போய் ஐயையோ இந்த மாதிரி ஒருத்தன் அங்கே க படையை திரட்டிக்கிட்டு வர்றானே, இப்போ என்ன பண்றது அப்படி முடிச்சுட்டு இருக்கும்போது இங்கே ஒரு கூத்து பண்ணி வச்சிருந்தாங்க. அது எந்த பீரியட்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாளைக்கு அவன் எல்லா பேரும் ஆயுதத்துக்கு பூஜை போடுறீங்கல்ல, அந்த மாதிரி இந்த யாரு இந்த செங்கமல தாச கம்பர் இப்போ இருக்கான் பாரு தஞ்சாவூர் ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணி வச்சிருக்கேன், ஆயுத பூஜைக்கு எல்லாத்தையுமே இந்த தக்க கத்தி வேல்கம்பு இப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு குங்குமம் போட்டு வச்சு வச்சிருக்கான்டா. சந்தனம் சந்தனம் அடிச்சு குங்குமத்தை வச்சிருக்கான்டா. அங்கே ஒருத்தன் கும்பல் ஃபுல்லாக கூட்டிக்கிட்டு குதிரையில வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே இவன் தொட நடுங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்கான், எப்பட்றா போர் செய்யறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போய் திரும்ப எல்லாத்தையும் படைகள் படைகளுக்கு உத்தரவு விட்டுறலாமான்னு பயப்படுறேன். உடனே அங்கே இருக்கக்கூடிய இந்த பாப்பார கம்முனாட்டி இருக்கான் பத்தில, பாப்பாங்கிட்ட ஐடியா கேட்டால் அந்த ஐடியா உருப்படுமா? அந்த குடும்பம் விளங்குமா? ஒருத்தன் பாப்பாங்கிட்ட ஐடியா கேட்டா ஜோசியம் கேட்டு போனான்னா அந்த ஜோசியம் கேட்ட குடும்பம் விளங்குமா? ஆ? விளங்கவே விளங்காதுங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய பாப்பாங்கள்ட்ட ஃபுல்லாக அந்த ராஜா போய் ஐடியா கேட்க அவங்க சொல்லியிருக்காங்க, சூப்பர் ஐடியா, யோ நீ பாட்டில் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து இங்கே எல்லாம் ஆயுத பூஜை க படையலில் வச்சுட்ட, இப்போ நீ அதை எடுத்தேன்னா உனக்கு தோஷம் உண்டாயிரும், உன் குடும்பம் விளங்காம போயிடும், அதனால அதை நீ தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டான்டா. அப்பயோ எதுக்கு ஒருத்தன் குதிரையில பெரிய கும்பலை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான், அவனை சண்டை போடணும்னா நான் பதிலுக்கு நான் வந்து குதிரை போகிற போகிற ஆளுக்களை அனுப்பணும், இவங்க என்னடா நான் வந்துக்கிட்டு அதை தொடக்கூடாதுங்கிறான். சரி என்னதான்யா அதுக்கு ஆல்டர்னேட்டுன்னு கேட்டா நல்லா தெரிஞ்சுக்கோ, படை எடுத்துக்கிட்டு வர்றவன் ஒரு முஸ்லீம் கிடையாது. படை எடுத்து துரத்தி விட்டவன் தான் போய் போய் அனுப்பி வெற்றி பெற்றுட்டுவான்னு சொன்னவன் ஒரு பட்டராமம் போடக்கூடிய ஒரு சைவ பாப்பான். அதனால அவனுக்கு இங்க இருக்கக்கூடிய ரங்கநாதர் மேல அவனுக்கு ஒரு பயம் இருக்கு, அந்த சாமியை நினைச்சு கும்பிடுறவன். அதனால அந்த சாமிக்கு பிடிச்சிருக்கக்கூடிய செடி என்ன சொல்லுவாப்போம், துளசி செடி. அந்த துளசி செடியை அள்ளி கொண்டுட்டு போய் அந்த என்ட்ரன்ஸுக்கு ஏரியாவுக்கு தெரியுமா, பார்டர் என்ட்ரன்ஸ் ஏரியாவுக்கு தெரியுமா, தஞ்சாவூருடைய பார்டரு, புதுக்கோட்டை திருச்சி அந்த அந்த பார்டரில் அள்ளி கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டேன்னா சர்ன்னு வந்த ஸ்பீடில் சடன் பிரேக் போட்டு, என்னடா அது எல்லா பக்கம் துளசி செடியாக கிடைக்குது, இந்த துளசி செடி நம்ம பகவானுக்கு உகந்ததாச்சே, அதனால அதை தொடக்கூடாது, அதனால இந்த போரையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் ஓடிடுவான் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்காங்கடா. இது சரி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்கு. அந்த மாதிரி அவனு கடவுள் மேலே நம்பிக்கையுடையவன் அந்த காரியத்தை செய்ய மாட்டான்ல அப்படின்னு சொல்லி ஊரில் உலகத்தில் கூட அத்தனை துளசி செடியும், அதாவது தஞ்சாவூரில் முளைச்ச அத்தனை துளசி செடியும் அள்ளி பிடுங்கிக்கிட்டு போய் இந்த பிடுங்கி கொண்டு போய் கார்னரில் ஏல ஃபுல்லாக அந்த கார்னர் ஏரியாவில் போட்டான்டா. போட்டுட்டு சுவாமி மன்னா நீங்கள் வாங்க நம்ம வந்து பஜனை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இங்கே போய் ஹரி பஜனை அடிக்க போயிட்டாங்கடா இந்த ராஜா. அங்கே பயங்கர ஸ்பீடாக வந்திருக்கக்கூடிய அந்த குதிரை இருக்கு தெரியுமா, செம்ம வாசனையாக இருந்திருக்கு. துளசி எப்படி இருக்கும், வாசனை கும்முன்னு இருக்கும்ல. நார்மலாக வரக்கூடியதுலேயே ஸ்பீடாக வரும். ஸ்பீடாக வந்த குதிரைக்கு என்னடா இருக்கும் வயிற்றுல, பயங்கர பசி இருக்கும். என்னடா இந்த போட்டு இந்த தாக்கு தாக்குறாங்களே, எங்கடா சோறு தண்ணி கிடச்சுன்னா நல்லா இருக்குமே சொல்லிட்டு அது வெறியில இருக்கும்போது வாசனை கிளம்பி இருக்குடா. ஒட்டு மொத்தமும் துளசி செடியை பறிச்சு கொண்டு வந்து ஏரியாவில் போட்டால் எப்படி இருக்கும் அந்த வாசனை, சும்மா கும்முன்னு ஆளை தூக்கும்ல.
வெறி கொண்டு கிளம்பி ஸ்பீடா வந்துருச்சுடா. வந்து அபுக்கு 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 அபுக்குன்னு எல்லாத்தையும் தின்றுச்சுடா. தின்னது மட்டும் இல்லாம இன்னும் எனர்ஜி உண்டாயிருச்சுடா. பயங்கர ஸ்பீடா வந்து உள்ள பூந்து, கோட்டைக்குள்ள பூந்து, தஞ்சாவூருக்குள்ள பூந்து அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஏய் மன்னா மன்னா மன்னா, இந்த மாதிரி வ- அவங்களுடைய இதெல்லாம் உ- உள்ள பூந்துருச்சு மன்னாங்க. இவன் துண்டை காணாம் துணியா காணான்னு ஓடி ஒளிஞ்சிட்டான்டா. ஏன்டா நான்சென்ஸ், நீ இப்படி ஒரு சாமி ஒரு விரோதியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ ஒரு ராமம் போட்ட வைணவன் என்ன பண்ணுவான், துளசி செடிக்கு வணக்கம் தெரிவிப்பான். நீ என்னடான்னா வணக்கமும் தெரிவிக்கல, ஒரு மயிரும் தெரிவிக்கல, இப்படி பண்ணிட்டியேடான்னு சொல்லிட்டு அவன் ஓடி ஒளிஞ்சு பங்கர்ல ஒளி ஒளிஞ்சு என்கிட்ட ஓடி போயிட்டான். வந்தவன் என்ன பண்ணான், அப்படியே அங்க இருக்கக்கூடிய ஊர்ல ஒரு சொட்டு ரத்தம் சந்தி தண்ணி சிந்தாம ஒட்டு மொத்தம் தஞ்சாவூரை ஆட்டையா போட்டுக்கிட்டு போயிட்டான். உங்களுடைய ஆயுத பூஜையோடைய யோக்கியதையும் கதையும் க லட்சணமும் எப்படி இருக்கு தெரியுமா? இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இதை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோ, பயங்கரமா சண்டைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு என்ன உண்டாயிரும், மனசு புண்பற்றும். எது பற்றும்? புண்பற்றும். இது இந்து மத பண்டிகைகள்ங்கிற புத்தகத்துல இந்த கூத்து அடிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு கூத்தா? எந்த உலகத்திலேயே இல்லாத இன்னொரு கூத்து இருக்கு. என்ன தெரியுமா? சரஸ்வதிக்கு புருஷன் பேர் என்னடா? சரஸ்வதியோடைய அப்பன் பேர் என்னடா? மொதல் அதை சொல்றா. சரஸ்வதியோட அப்பன் பேர் என்னடா? பிரமே. ரைட்டா? சரஸ்வதிக்கு புருஷன் பேர் என்னடா? தெரியலையா? பிரம்மே. உலகத்துல எவனாவது ஒருத்தன் பெத்த மகளை கல்யாணம் பண்ணுவானாடா? இதெல்லாம் நாகரிகமா? அப்புறம் அவங்கள காட்டு மிராண்டின்னு சொன்னா கோவம் வருதுல அவங்களுக்கு. ஆ? இப்படி ஒரு கதையை எழுதி வச்சிருக்கேன் சரஸ்வதிக்கு. சரஸ்வதியோடைய புருஷன் பேரும் பிரம்மனா, அவங்க அப்பன் பேரும் பிரம்மனா. அது வந்துக்கிட்டு இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் கல்வியை போதிச்சுச்சான். ஆமெரி ஆப்பிரிக்கா ஐப்பான், ஐப்பான் ஐப்பான்னா என்ன ஒரு என்ன ஒரு ஐப்பான்னா ஜப்பான். அது ஒரு நாடாடா? குட்டியோண்டு தீவு. அங்கே நான் சரஸ்வதிக்கு ஜ ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கேன், பஜனை ஓதிக்கிட்டு இருக்காங்களா? அமெரிக்காவில் சரஸ்வதிக்கு ஜ பஜனை ஓதுறாங்களா? ஆ? அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யுனைடெட் கிங்டம், வளர்ந்த நாடுகள் எல்லா நாடும் சரஸ்வதிக்கு ஜா சாமி கும்பிடுதா? ஆ? அங்கே எல்லாருமே என்னது, எழுத்தறிவு மிக்க நாடு, வளம் மிகுந்த நாடுல்ல. அத்தனை பேரும் கல்வி அறிவு பெற்றிருக்காங்கல்ல. ஆ? இந்தியாவில் அத்தனை தொண்ணூ வடநாடு முழுக்க தற்குறி முண்டமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னது? இங்கே சரஸ்வதி தெய்வம், கல்வி தெய்வம் இருக்குல்ல. ஆ? ஒரு நாலு நாக்கு பிரயோஜனம் இருக்கா? ஆ? தெண்ட செலவு, காசு செலவு பண்ணி இந்த நாளுக்கு வந்துக்கிட்டு வீண் விரயம் பண்ணி நம்மளோட புத்தியையும் அறிவையும் இழக்கக்கூடிய நாள் எது? இந்த ஆயுத பூஜை, இந்த இந்த சரஸ்வதிக்கு பூஜை. இது ரெண்டையும் கொண்டாடுறவன் என்னது? அவன் அவன் யாரு? முட்டாள், அடிமுட்டாள். அதனால புத்தியை பயன்படுத்து, அறிவை பயன்படுத்து, மூடத்தனத்திலிருந்து விலகி வா அப்படின்னு சொல்லு.
புத்தியை பயன்படுத்த, அறிவை பயன்படுத்து, மூடத்தனத்திலிருந்து வெளியே வா.
ம் ஜ- ஆ- ஆயுத பூஜை கொண்டாடாதே.
ஆயுத பூஜை கொண்டாடாதே.
சரஸ்வதிக்கு பூஜை போடாத.
சரஸ்வதிக்கு பூஜை
கொடுத்த புத்தகத்தை கண்ணியமா படி.
கொடுத்த புத்தகத்தை கண்ணியமாக படி.
முன்னேறு. படிப்பின் மூலமா மட்டும்தான் நீ முன்னேற முடியும். ரைட்டா?
படிப்பின் மூலமாக மட்டும்தான் நீ முன்னேற முடியும். பாய்.